போத்திபாரை போல நீங்க வாழ்வீர்கள் என்றால் அரசு உத்தியோகம், பதவி, பட்டம், ராஜாவின் கண்களை தயவு. ராஜா எதை சொன்னாலும், போத்திபார் சொன்னால் எதை சொன்னாலும் ராஜா செய்வான். நல்லதையா. ஆனால் மனைவி அது வீட்டை காவல் காக்கிற ஒரு பிராணி போல. அதோடு அவ்வளோதான். அது அந்த வீட்டில் அலுவலக ரீதியாக, சமுதாய ரீதியாக போத்திபாருடைய மனைவி அவ, அவ்வளோதான். அடையாளம் என்னவென்றால் அந்த பெண்மணி எகிப்து தேசத்து ஸ்திரீ, போத்திபாருடைய மனைவி, அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அவ ஆள் தேடுகிற அளவுக்கு போயிடுச்சு. இடரலான வாழ்க்கை வாழ்கிறீர்களா? ஏன் இப்படித்தான் சபைக்குள்ளே போத்திபார்கள் இருப்பாங்க. போத்திபார் மனைவி இருப்பார்கள் சொல்ல, போத்திபார் ஆள் தான் போத்திபார் மனைவி எப்படி போனான்னு சொல்ல வரேன். மூர்க்க வெறி கொண்டவன் கிட்ட எதுவும் போய் பேச முடியாது, சுருக்குன்னு கோவம் வந்துடும். இதெல்லாம் தள்ளி வைக்கக்கூடிய இடங்க. ஞானம் எங்கே போச்சு? இல்லை, ஞானம் அலுவலக ரீதியான ஞானம், அரசியல் ரீதியான ஞானம், தொழில் செய்கிற ஞானம், பொருள் ஈட்டுகிற ஞானம், இல்லறத்துக்குரிய ஞானம் பூஜ்ஜியம். முடிந்தது கதை. யோசேப்பு இல்லைனாலும் வேற ஒருத்தவங்க கூட போயிருப்பா. இது ஒரு நெசம். இது தவறு சபைகளுக்குள்ள நடந்து கொண்டதுக்கான காரணம் என்ன? ஓய்வு நாள் ஒரு நாள், அது எப்படி நீங்கள் செலவு பண்ணுறீங்க? காலைல ஆராதனை, சாயந்தரம் ஆராதனை சரி, குடும்பம் நடுவில் சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தோடு கூட ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லை, மற்ற நாட்களும் சொல்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, எப்படி சம்பாதிச்சுக்கிறீங்க? சம்பாஷணிக்கிறதுல சில பேர் வெறுப்படைஞ்சிருவாங்க. பேசாத இருந்தாலும் நலமாக இருக்கும் அந்த மனுஷன். அந்த பேச்சு எப்படி இருக்கும்? துர்பேச்சா இருக்கும். தன்னைத்தானே புகழுகிறதா இருக்கும். சில சமயத்தில் தன்னைத்தானே புகழும் உத்தமன் அல்ல, கர்த்தருடைய வாயை உன்னை புகழட்டும். தற்புகழ்ச்சி அதில் ஒரு பெரிய இருக்கும். என்னத்தை குறித்து பேசுங்க? வீட்டுக்குள்ளே வருகிற பொழுது உங்களுடைய எல்லா முகங்களையும் அல்லது எல்லா விதமான சமுதாய மேன்மைகளையும் விட்டுவிட்டு கணவனாக தகப்பனாக வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க பாருங்க. அப்பொழுது பிள்ளைகளும் நெருங்கி வருவாங்க, துணைகளும் நெருங்கி வரும். இந்த ஞானம் தெரியாம தான் மெத்த படித்த மேதாவிகளெல்லாம் இன்று நீதிமன்ற வாசல்ல காத்து கொண்டிருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு பெருமை என்னன்னா, எனக்கு இருக்கிற எல்லா இன்ஃப்ளூயன்ஸை வச்சு சீக்கிரம் நான் டைவர்ஸ் வாங்குறேன் பாரு. அவன் குடும்பத்தை உடச்சிக்க, உன் படிப்பு பயன்படுத்து, உன் சொத்து பயன்படுத்து, உன்னுடைய சம்பாத்தியம் பயன்படுத்து, உன்னுடைய குறுக்கு புத்தி பயன்படுத்து, உனக்கு எதுக்குன்னு ஜனங்கள்லாம் எழுப்பி நிற்கிறாங்க உன் குடும்பத்தை உடைக்க. அது தெரியாமல் நீ உடச்சிக்கிற.